அந்த ஏக்கத்தை சற்று நிரப்பக்கூடிய ஒரு இடம்தான் நலந்தானா அப்படிங்கிறது. இந்த நலந்தானா நிகழ்ச்சி வந்து ஒரு மருத்துவம் சார்ந்த மருத்துவத்துறை சார்ந்த பல்வேறு ஐயங்கள் பொதுமக்களுக்கு இருக்கும்போது அவர்கள் மொழியில தத்தம் துறை சார்ந்த மக்கள் பேச வேண்டும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த 5-6 ஆண்டுகளாக பல மிக மூத்த அறிஞர்கள் வந்து கலந்து கொண்ட மேடை. இதுல பேசிய மக்கள் மருத்துவர்களெல்லாம் நான் வந்து அப்படியே வியந்து பார்த்திருக்கிறேன். அவங்க தன்னுடைய ஆயுட்காலத்துல ஒரு 60 வருடம் 50 வருடம் ஓடா உழைத்து கொண்டிருப்பவர்கள் இங்கிருந்து இதே மேடையில் இதே கிகானி அரங்கத்தில் பேசி அவர்கள் சொன்ன ஒரு ஒரு கருத்துக்கள், இங்க கங்கா ஆஸ்பத்திரியினுடைய ராஜசேகர் சாரா இருக்கட்டும், இல்லைன்னா மறைந்த ஒரு மூத்த நரம்பியல் மருத்துவர் அந்த மருத்துவர் இங்கே பேசினதாக இருக்கட்டும், எத்தனை பெரிய ஆளுமைகள் இதை பற்றி பேசியிருக்காங்க. அந்த வகையில இன்றைக்கு இந்த மாதம் நாங்கள் ஒரு வருடம் இதை திட்டமிடுவது அந்த ஜூலை 1 மருத்துவர்கள் தினம், அதை ஒட்டி இதை வைக்கணும் அப்படிங்கிறதுனால அந்த வாரத்தில் வரக்கூடிய சனி ஞாயிறுல அப்படி வைக்கலாம் அப்படின்னு பேசுவோம். அப்போ இந்த வருடம் என்ன பேசலாம் அப்படின்னு நினைச்சப்ப என்ன கருத்து, ஒவ்வொரு வருடம் ஒரு ஒரு கருத்துக்களை ஒட்டி பேசுவது வழக்கம். இந்த வருடம் எதை பேசலாம் அப்படின்னப்போ உடனடியாக பளிச்சுன்னு கிருஷ்ணன் அண்ணா சொன்னது வந்து மித்ஸ் அண்ட் ஃபேக்ட்ஸ் டாக்டர் அப்படின்னாங்க. அந்த பாயிண்ட் ரொம்ப ரொம்ப முக்கியம். எத்தனையோ இந்த மருத்துவத்துறை சார்ந்து பல ஊகங்கள் இருக்கின்றன. இது சரியா, இது தப்பா, இல்லைன்னா நிறைய, அதுவும் குறிப்பாக இன்றைக்கு சமூக ஊடகங்கள் பெருகி பெருக்கெடுத்து ஆராய் ஓடக்கூடிய ஒரு சூழல்ல ஊகங்கள் பெரிய அளவுல இருக்கும். நம்ம அத்தனை பேருக்கு எது தெரியுமோ தெரியாதோ, இன்னைக்கு ஏங்க கூமாப்பட்டினா தெரியும் அவ்வளவு பேருக்கு வந்து அதை வந்து ஒரு மொத்தமா ஒரு தனி மனிதர், அவர் ஒரு ஊர்ல இருந்து, அந்த ஊர் அழகான ஊர், கூமாப்பட்டி நானும் போயிருக்கேன், அந்த அழகான ஊர் தான். ஆனா ஒருத்தர் தனியா பேசி பேசி இன்னைக்கு மொத்தமா ஊர் ஊரா கிளம்பி அதுக்கு போலாமான்னு அந்த மாவட்ட ஆட்சித்தலைவரே வந்து தயவு செய்து இப்போ வராதீங்க, அந்த டேமெல்லாம் மூடி இருக்கும், ஏதோ நல்ல மழை பெஞ்ச அப்புறம் தண்ணி வந்த அப்புறம் வாங்கன்னு சொல்ற அளவுக்கு ஒரு சமூக ஊடகங்களினுடைய பெரிய பெருவழி வந்து நிரம்பி இருக்கக்கூடிய இடம் இது. இது வந்து ஒரு இடத்தை சுற்றுலா போறப்ப, இல்லை என்றால் ஒரு திரைப்படத்தினுடைய விமர்சனத்துல, இல்லை ஈவன் ஒரு அரசியல் கட்சியினுடைய ஆளுமைகளை பற்றி பேசும் போதெல்லாம் அது ஒரு நேரத்தில் அது ஒரு விமர்சனமாகவோ, இல்லை என்றால் அது ஒரு சின்ன சர்ச்சையை கொடுப்பதாகவோ, இல்லை என்றால் ஒரு மன மகிழ்வை கொடுக்கக்கூடிய ஒரு விஷயமாக கடந்து போயிடும். ஆனால் மருத்துவத்தில் அப்படி அல்ல. அதுதான் இந்த பேச்சினுடைய இந்த நாங்க இந்த அறிஞர்கள் இன்றைக்கு பேசப்போவதனுடைய அடிநாதம் என்பது சமூக ஊடகங்களினுடைய ஒரு பெருவழியோ அல்லது ஒரு கூச்சலோ அல்லது அதில் சொல்லக்கூடிய பெருங்கருத்துக்களோ அத்தனையும் உண்மையா? இது வந்து ஒரு முக்கியமான ஒரு சிக்கல், அனைத்து மருத்துவர்களும் பேசக்கூடிய ஒரு விஷயம். அதாவது பல மருத்துவர்கள் பின்னாடியே எழுதி ஒட்டி, if you want to discuss with your Google, go and discuss with your Google, don't come here அப்படின்னு எழுதி போடக்கூடிய அளவுல நிறைய பெருமருத்துவர்களே எனக்கு நேரம் இல்லை, இங்க நீ வேணா அப்படி வேணா அங்க போய் பார்த்துக்கோப்பா அப்படின்னு சொல்லக்கூடிய இருக்கு. அதே சமயத்துல ஒரு வெகுஜன மக்கள்கிட்ட நான் சில நேரத்தில் பேசும்போது அவங்க சொல்லுவாங்க, அது என்ன சார் தப்பு இருக்கு, எங்களுக்கு நேரம் 2 நிமிஷம் 3 நிமிஷம் தான் மருத்துவர்கிட்ட பேச முடியும் போது அதை நான் வந்து ஒரு சர்ச் வேர்டு போட்டு நான் அதை தெரிந்து கொள்வதில் என்ன தவறு என்கிற ஒரு கேள்வி அவங்கள்ட்ட இருந்து வருது. அதில் ஒரு சில நியாயத்தொடியும் இருக்கத்தான் செய்கிறது, இல்லைன்னு மொத்தமா 100% ஒதுக்கிட முடியாது. அந்த தேடல்ல அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய தகவல் உண்மையா அப்படிங்கிறதெல்லாம் சிக்கல் ஆரம்பிக்குது. அதை தேடுறது தவறு இல்லை, கூகுள் தவறு இல்லை, இல்லைன்னு சொல்லலை. ஆனா தேடுறப்ப அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய விஷயம் முழுமையாக சரியானதா? இதில் ரொம்ப ரொம்ப புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, தகவல் வேறு, அறிவு வேறு. கொட்டி கிடப்பதெல்லாம் தகவல். தகவல் நிறைய, யார் வேணாலும் தகவல் சொல்லலாம். அந்த தகவலில் உண்மைத்தன்மை இருக்கிறதா, அது அறம் சார்ந்ததா, அது முழுமையான அறிவியல் ஆய்வுகளுக்கு உட்படுத்தப்பட்டதா, அது முழுமையாக உனக்கு பின்பற்றக்கூடியதா, உன் வாழ்வியலுக்கு, உன் நோய்க்கு, உன் சமூகத்திற்கு, உன் இன்றைய நிலைக்கு அது சரியானதா அப்படிங்கிறதெல்லாம் வந்து ஒரு அறிஞர், அந்த துறைசார் அறிஞர், அதில் அனுபவம் மிக்கவர் மட்டுமே சொல்லக்கூடிய இடத்தில் இருக்கிறது. அதனால முதல்ல தெரிஞ்சுக்க வேண்டியது எது தகவல், எது அறிவு. தகவல் வேறு, அறிவு வேறு. இந்த தகவல் அறிவுங்கிற ஒரு இடத்துக்குள்ளதான் வந்து மித்ஸும் ஃபேக்டும் வந்து நிற்குது. அந்த தகவலில் சில விஷயங்கள் படுவேகமாக பரப்பப்படும் போது, ஏன்னா நம்மளுடைய மனித மனம் வந்து ரொம்ப துரதிருஷ்டவசமாக மாறி இருக்கிற விஷயம் வந்து இன்றைக்கு ஒரு கான்ஸ்பிரசி உள்ளமாக எதை எடுத்தாலும் ஐயப்படுபவன் அறிவாளி என்கிற ஒரு சூழல் உருவாகி இருக்கிறது. எதையும் சந்தேகப்படுறது, எதை அத்தனையும் சந்தேகப்படலாம், ஒரு அறிவு தேர்ந்து தேடுவதற்கு சந்தேகப்படுவது வேறு. ஆனால் யார் மீதும் நம்பிக்கையற்று, எது மீதும் நம்பிக்கையற்று, என்னால் கேள்வி கேட்க முடியும் என்பதற்காகவே நான் உயர்ந்து விட்டேன் என்கிற மனநிலையில அறிவிலித்தனத்தோடு வரக்கூடிய அவநம்பிக்கைகள் பெரிய அளவில் சமூகத்தில் மிகப்பெரிய அளவில் போய்கொண்டிருக்கும் போது மருத்துவம் சார்ந்து அது பல சிக்கல்களை உருவாக்குறது. அது அந்த நோயை குணப்படுத்துவதில் இருக்கட்டும், அந்த நோய்க்கான மருந்துகளை, சரியான மருந்துகளை எடுப்பதில் இருக்கட்டும், அதுல நிறைய சிக்கல் இருக்கு. இந்த மித்து பரவுற விதம் வந்து பேரலையாக பரவிட்டே இருக்கு. நமக்கு நிறைய வேக்சின் பத்தின ஒரு விஷயம் சமீபத்தில் நம்ம கடந்து வந்த விஷயம், இன்றைக்கும் அதில் ஒரு சர்ச்சை இருந்து கொண்டே இருக்கு. ஆனால் அதில் உண்மையான ஆய்வுகளை திரும்ப திரும்ப பார்க்கும்போது ஒரு மிகப்பெரிய அளவில் அந்த நோய் தடுப்புக்காக பயன்படுத்தப்பட்ட வேக்சின் பயன்பட்டிருக்கிறது என்பதில் எந்த மாற்று கருத்து கிடையாது. ஆனால் மறுபடி மறுபடி அதில் ஐயம் எழுப்பிக் கொண்டே இருக்கிறது. அது ஐயம் எழும்பி எழும்பி இல்லை இல்லை இதெல்லாம் வந்து பில்கேட்ஸ் கொண்டு வந்துட்டாங்க, மைக்ரோசாஃப்ட் இது கொண்டு வந்துட்டாங்க அப்படின்னு ஒரு சர்ச்சையை கிளப்பி கொண்டே இருக்கும்போது இந்த சர்ச்சை காதில் விழக்கூடிய ஒரு பொருள் சார் பணம் படைத்த இல்ல அறிவு சார்ந்த மக்கள்கிட்ட வரும்போது அவர் அந்த செய்தி அவருக்கு வந்தா கூட அது அவரை பாதிக்காத அளவில் அடுத்த கட்டத்தில் அந்த மருத்துவமனையில் உள்ள மருத்துவர்களோ அவங்களோ உதவி செய்து போயிடுவாங்க. ஆனால் ஒரு சாமானியனுக்கு ஒரு தவறான கருத்து உள்ளுக்குள்ள போயிடுச்சு அப்படின்னா அவன் கேட்பதற்குரிய களம் வந்து அவருக்கு கிடையாது, கேட்பதற்கு ஒரு மருத்துவம் கிடையாது. அதை நம்பிக்கொண்டு தன்னுடைய முழு முழு நாள்ல ஒரு பெரிய சிக்கலுக்குள் போகக்கூடிய தன்மை இன்றைக்கும் இருந்து கொண்டிருக்கு. இன்றைக்கு காலையில மருத்துவமனையில், இன்னைக்கு காலையில நான் கோவை மருத்துவமனையில் இன்னைக்கு பிராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கும்போது ஒரு பெண்மணி வராங்க. அவங்க சர்க்கரை நோய்க்காக என்னை பார்க்க வந்திருக்காங்க. அவங்க பார்த்துட்டு வந்திருக்காங்க, வரும்போது டெஸ்ட் பண்ணிட்டு வந்திருக்காங்க. ஃபாஸ்டிங் 330, போஸ்ட் பிராண்டியல் 446, 13.7 இருக்கு. இன்றைக்கு நடந்த சம்பவம். நான் வந்து பார்த்துட்டு அந்த அம்மா பார்க்குறேன், ரெண்டு பேரும் படித்த நபர்கள், மகனும் படித்திருக்காங்க. அம்மா ஏம்மா இப்படி இருக்கீங்க, எதனால இப்படி வந்திருக்கீங்கன்னா, நான் எந்த மருந்தும் எடுக்கிறது இல்லை சார், நான் வந்து I don't believe in any medicine. எனக்கு நீங்கள் ஏதாவது சாப்பாடுலாம் சொல்லுவீங்க, நிறைய சாப்பாடை பற்றி பேசிக்கிட்டு இருக்கீங்க இல்லையா, அதை சொன்னீங்கன்னா நான் சரியாக்கிடலான்னு வந்திருக்கேன் அப்படின்னா. எந்த சாப்பாட்டாலும் இந்த இடத்துல இருந்து நீ கீழே வர முடியாது, எவ்வளோ பெரிய சிக்கலுக்குள் இதை அழைத்து செல்லும் தெரியுமா அப்படின்னு அவங்கள்ட்ட ஒரு 15 நிமிடம் ரீஅஷூரன்ஸ் ஃபார் டேக்கிங் மெடிசன் அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லி compulsorily you should meet diabetologist அப்படின்னு ஒரு அண்டர்லைன் பண்ணி மேலே அம்புக்குறி போட்டு அதுக்கப்புறம் நீங்கள் என்னை வந்து பாருங்க அப்படின்னு சொல்லி கொடுத்து அனுப்பியிருக்கேன். இது ஏன் அவங்களுக்கு அப்படி ஒரு சந்தேகம் வருதுன்னா, அந்த கான்ஸ்பிரசி பண்ணால் அத்தனையும் அவங்க வந்து ஒரு படிக்காத ஒரு பாமரன்லாம் கிடையாது. இந்த அம்மா ஒரு எனக்கு தெரிஞ்சு ஒரு மேற்படிப்பு படித்தவங்களா இருக்கணும், ஒரு அலுவலகத்தில் பணியாற்றக்கூடியவங்க, மகளும் படித்தவங்க. ஆனால் அப்படி ஒரு சிக்கலோட நிரம்பி கிடக்கிறது இப்படியான ஒரு சமூகம். இப்போ என்ன செய்ய போறோம்? எது உண்மையிலேயே மித்து, எது வந்து, ஏன்னா ஒரு நீல் டைசன் என்று நினைக்கிற ஒரு பெரிய ஆங்கில அறிஞர், அடிக்கடி பிசிஸ்ட், அவர் பேசுவார், நீ நம்புறியோ நம்பலையோ அறிவியல் தான் உண்மை அப்படின்னு எழுதுவார். அவருடைய ஆங்கில சொல், நீ நம்புறியோ நம்புறியோ, whether you believe it or not, the science is the ultimate truth அப்படின்பார். நான் அதை மிக ஆழமாக நம்புகிறேன். நீ நம்புறியா நம்பலையா எனக்கு ரெண்டாவது விஷயம், பட் அதுதான் ட்ரூத் அப்படிமா. அத அறிவியலின் மீது உட்கார்ந்து பணியாற்றக்கூடிய வணிகம் சில நேரத்துல அறம் பிறண்டு இருக்கும். அங்க பிரச்சனை வணிகம், அறம் பிறண்டு இருக்கக்கூடிய வணிகத்தின் மீது கோபம் கொண்ட சில மக்கள் அந்த அறிவியலே சாடுவதுதான் ரொம்ப ரொம்ப அர்த்தமற்ற ஒரு செயல். நீ அதான் நடந்துகிட்டு இருக்கு. ஆனா அந்த வணிகத்தில் சாழ ஒரு பிரச்சனை இருக்கு, அதை நீ சாடு, தப்பு இல்லை. நான் வந்து ஒரு மருந்து வந்து இன்னைக்கு வந்து உலக அளவில் இவ்வளவு பணம் செலவாகுது, அதை இந்தியாவுக்கு வந்து நம்ம குறைந்த விலையில் கொடுக்கலாம். ஒரு பெரிய ஒரு புற்றுநோய்க்கான ஒரு மருந்து 1.5 லட்சம் ரூபாய் இருந்தது. சுப்ரீம் கோர்ட்ல ஒரு ஜட்ஜி வந்து அதை வந்து இங்கே உள்ள ஒரு மருத்துவ நிறுவனம், இந்தியாவில் உள்ள ஒரு நிறுவனம் வந்து வெறும் 4,500 ரூபாய்க்கு ரிவர்ஸ் இன்ஜினியரிங் பண்ணி கொண்டு வந்துட்டாரு. அதை கொடுக்கக்கூடாது, இந்த இந்தியா மீது ஒரு பெரிய தடையை விதிக்க வேண்டும் என்று அந்த நிறுவனம் வழக்கு பதிவு. அப்போ ஒரு சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜி வந்து சொன்னார், நோ, இது அறமற்ற செயல் கிடையாது. என் மக்களுக்கு 4500 ரூபாய்க்கு இந்த மருந்து கிடைக்குது, ஐ அப்ரூவ்னு சொல்லி இந்தியாவில் அதை அப்ரூவ் பண்ணி விட்டாங்க. 4 ஆண்டுகளுக்கு முன்னாடி நடந்த விஷயம். உடனே அந்த நாடு வந்து இந்தியன் அந்த ரிசர்ச் எல்லாத்துக்கும் இப்போ ஒரு தடை பண்ணணும்னு அவங்க பன்னாட்டு கோர்ட்ல வந்து வழக்கு எடுத்து போனாங்க. இதெல்லாம் நடந்தது ஒரு 7-8 ஆண்டுகளுக்கு முன்னாடி. அந்த சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜ் வந்து மிக மிக என் நாட்டுக்கு என் மக்களுக்கு 4500 ரூபாய் கொடுக்கும் போது அவன் ரிவர்ஸ் இன்ஜினியரிங் பண்ணானா அந்த பேட்டன் பிரேக் ஆகுதுன்னா I don't mind அப்படின்னாங்க. இது அதில் இருக்கக்கூடிய வணிகத்தினுடைய சிக்கல்கள் இருக்கு. அப்படி இன்றைக்கும் நிறைய மருந்துகள்ல நம்ம வந்து ஒரு 16 வருட பேட்டன் காத்திருப்புக்காக பெருவிலை கொடுத்து வாங்க வேண்டிய சிலை நேரம். இது வந்து வணிக சிக்கல்கள். அதற்காக அந்த அறிவியலே சிக்கல் என்று பார்ப்பது வந்து பெரிய தவறான ஒரு விஷயம். இதை நன்றாக நம்ம மனதுல உணர்ந்து கொண்டு நம்ம வந்து நம்ம மருத்துவம் நமக்கு எனக்கு என்னது, எனக்கு என்ன நோய், என்னால என்னுடைய மருத்துவர் டாக்டர் தேவநாயகம் அடிக்கடி சொல்லுவார், நோயளவு நோயர் அளவுன்னு ஒரு வார்த்தையை எழுதுவார். நோயளவு நோயர் அளவு இரண்டையும் மருத்துவன் தான் முடிவு செய்ய முடியும். அந்த மருத்துவன் பார்க்கும்போது இவருக்கு என்ன மருந்து தேவை. ஏன்னா நிறைய பேர் என்னன்னா டக்குன்னு அது இப்ப எங்க துறையில எல்லாம் வந்து மிகப்பெரிய அளவுல ஓடும். அதாவது ஏதாவது ஒண்ணு தொலைக்காட்சியில சமூக ஊடகத்துல நான் எங்கேயாவது ஒரு கூட்டத்தில் பேசுவேன், பேசுறதுல ஒரு வரியை மட்டும் 2 வரியை கட் பண்ணி எடிட் பண்ணி அது வந்து ஒரு ரீலா ஷார்ட்ஸா ஓடிட்டு இருக்கும். அந்த ரீலா ஷார்ட்ஸா ஓடுறதை பத்தி என்கிட்ட ஒரு நோயை நான் மறக்கவே முடியாது. ஒரு 7-8 ஆண்டுகளுக்கு முன்னாடி கை குழந்தை வைத்திருக்கக்கூடிய அம்மா, நான் ஒரு மேடையில் பேசுகிறேன் கருஞ்சீரகத்தை பத்தி. கருஞ்சீரகம் இஸ்லாமில் வந்து இது வந்து ஒரு மரணத்தை கூட, மரணத்தை தவிர மற்ற அனைத்தையும் வெல்லக்கூடிய ஒரு மாமருந்து என்று சொல்லியிருக்கிறார்கள். அந்த கருஞ்சீரகத்துல தைமோக்வினோன் அப்படிங்கிற ஒரு கண்டென்ட் இருக்கு. இன்னைக்கு வந்து அது வந்து ஒரு மிகப்பெரிய COX-2 blogger. அதுக்கப்புறம் அது புற்றுநோய்க்கு அதில் ஆய்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்று ஒரு மேடையில் பேசியிருக்கிறார். இந்த செய்தியை யாரோ கட் பண்ணி எடிட் பண்ணி பேப்பரில் போட்டு மரணத்தை தவிர மற்ற அனைத்தையும் தீர்க்கக்கூடிய கருஞ்சீரகம்னு ஒரு கட்டுரை வருது, யாரோ எடுத்து போடுறாங்க ரீல்ஸ்ல. அதை பார்த்துட்டு ஒரு அம்மா தன்னுடைய கை குழந்தை அப்பதான் வந்து வீனிங் பீரியட்ல சாப்பாடு கொடுத்துட்டு இருக்காங்க. சார் தினம் இதுல ஒரு 15 சொட்டு கருஞ்சீரகம் போட்டு என் பிள்ளைக்கு கொடுத்துட்டா அப்போ வந்து குழந்தைக்கு எப்பவுமே புற்றுநோய் வராம இருக்கும்ல சார் அப்படின்னு கேட்டு வராங்க. இதை பார்க்கும்போது எனக்கு பக்குன்னு இருக்கு. நான் வந்து சொன்னேன், இல்லம்மா அப்படி கிடையாதும்மா, இது வந்து எந்த வயதுல யாருக்கு எவ்வளவு கொடுக்கணும்னு அளவு இருக்கு, இப்படி கொடுக்க கூடாது. இந்த மனம் இருக்கு இல்லையா, அந்த அம்மாவினுடைய மனம் வந்து அற்புதமானது. தன் குழந்தைக்கு எந்த நோயும் வரக்கூடாதுன்னு நினைக்கிறது ஒரு அழகிய தாயின் மனம். ஆனால் அது தகவலின் அடிப்படையில் ஒரு விஷயத்தை முடிவு செய்யறாங்க. இது தகவல் சரியானது கிடையாது. அறிவு சார்ந்து ஒரு குழந்தையின் வயிறு எவ்வளவு மென்மையா இருக்கும், ஒரு வீனிங் பீரியட்ல உணவு எவ்வளவு கொடுக்கணும், இப்படி எல்லாம் வந்து பல ஆய்வுகள் எடுத்து இதெல்லாம் கொடுக்கணும், இது கொடுக்கக்கூடாதுன்னு ஒரு திட்டம் வைத்திருக்கும் போது நம்ம அப்படி முடிவு எடுத்திருக்கணும். இப்படி நிறைய செய்திகள் நம்பி நடக்கக்கூடிய தவறு. பல காலமாக சித்த மருத்துவத்தில் ஒரு ரொம்ப அருமையான ஒரு தகவல் ஒன்று உண்டு. அது நான் பல எங்க மருத்துவர்களுக்கே நிறைய பேருக்கு தெரியாம இருக்க நான் சொல்லியிருக்கேன். நீங்க சில பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க, சிட்டுக்குருவி லேகியம் அப்படின்னு கேள்விப்பட்டிருக்கீங்க இல்லையா? சிட்டுக்குருவி லேகியம்னா எல்லாரும் என்ன நினைக்கிறதுன்னா, சிட்டுக்குருவி லேகியம் வந்து நல்லா வந்து ஆண்மையை பெருக்கும், செக்ஷுவாலிட்டிக்கு ரொம்ப நல்லது. உண்மை என்ன தெரியுமா? சிட்டுக்குருவின்னு ஒரு பிராண்டு, சிட்டுக்குருவின்னு ஒரு பிராண்ட்ல எவனோ ஒருத்தர் லேகியம் வித்துட்டு இருந்திருக்கான்.
அந்த லேகியத்தை சாப்பிட ஆரம்பிச்சதுக்கப்புறம் கொஞ்ச நாள்ல மருவி சிட்டுக்குருவியை அடிச்சு லேகியம் செய்யற மாதிரி ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கும் இதுக்கும் சம்மந்தமே கிடையாது. ஆனா இப்படி ஒரு இது வந்து இன்னைக்கு வரைக்கும் யாருனாலும் சிட்டுக்குருவி லேகியம்னு ஒரு சின்ன சிரிப்பு சிரிப்பாங்க. காரணம் என்னன்னா, இந்த தகவல் எப்படி பிழையாகி எங்க போய் இன்னைக்கு வரைக்கும் எதுல போய் நின்றுகிட்டு இருக்குங்கிறதுக்கு ஒரு சின்ன உதாரணம். நண்பர்களே, இப்படி பிழைகள் மண்டி கிடக்கக்கூடிய சமூக ஊடகங்கள்ல நிறைய மருத்துவ சார்ந்த பிழைகள் மண்டி கிடக்கக்கூடிய இடத்துல அவற்றினுடைய பிழைகள் எண்ணிக்கையில இது தப்பு, இது வேணாம், இதை ஒரு தகவலா வச்சுக்கோ, இது உனக்கு பொருந்துமா பொருந்தாதான் தெரியாது, இது ஒரு தகவல் இருக்கலாம், ஒருவேளை இது வந்து ஒரு சில கருத்துக்கள் வைத்திருக்கலாம், ஆனால் நான் சொல்லக்கூடிய இந்த நேரத்துல இது தேவையில்லை என்று உங்களுடைய குடும்ப மருத்துவர் தான் அதை சொல்ல முடியும். அந்த இன்னைக்கு நம்ம குடும்ப மருத்துவரையும் இழந்து நிற்கிறோம். நம்ம கிட்ட வந்து குடும்ப மருத்துவர்னே ஒரு கேட்டகரியில கிடையாது. அன்றைக்கு வந்து அந்த குடும்ப மருத்துவர் நம்ம வீட்டு கல்யாணத்துக்கு வருவாங்க, நம்ம வீட்டுக்கு வீட்டுல நல்லது கெட்டதுன்னா பேசுவாங்க, ஒரு எல்லா விஷயத்தையும் பகிர்ந்து கொள்ளக்கூடிய பரீட்சைக்கு நான்லாம் +2 படிச்ச போதும் சரி, 10th படிச்ச போதும் சரி, மார்க் வாங்கினோடனே மார்க் ஷீட்லாம் கொண்டு போய் எங்க டாக்டர்கிட்ட காமிச்சிருக்கேன். மருந்து சீட்டை கேட்கிற இடத்துல மார்க் ஷீட்டை போய் அவர்கிட்ட காட்டுறோம். ஆனா அந்த நட்பு இருந்தது, அந்த உரிமை இருந்தது. நான் நல்லா படிக்கிறான், நல்லா படி, நல்லா மார்க் வாங்க அப்படின்னு சொல்லி தரக்கூடிய மருத்துவர்கள் இருந்தாங்க. இன்னைக்கு அது நிறைய நம்ம இழந்துட்டோம். அதனால பல பேருடைய குடும்ப மருத்துவர் கூகுள் மருத்துவர் ஆயிட்டார், கூகுள் மருத்துவர். அதுலதான் வந்து குடும்பத்துக்கான எல்லாத்தையும் கேட்பது என்று. இந்த சிக்கல்கள்ல தான் இந்த மாதிரியான பிரச்சனைகள் எழும்பிக் கொண்டே இருக்கிறது. நண்பர்களே, இந்த சிக்கல்களை தீர்க்க வேண்டும் என்பதற்காக இன்றைக்கு இரண்டு மருத்துவர்கள், டயபெட்டாலஜிஸ்ட் டாக்டர் சண்முகம், அவங்க வந்து ஒரு மூத்த சர்க்கரை நோய் மருத்துவர், கீழ்பாக் மருத்துவக் கல்லூரியில, அதுக்கு முன்னாடி ஸ்டான்லி மருத்துவக் கல்லூரியில நீரிழிவு நோய் துறையினுடைய தலைமை மருத்துவராக, பேராசிரியராக இருந்தவங்க. சமீபத்துல அதிலிருந்து வந்து தனியாக ஒரு மருத்துவமனை, செந்தூர் மருத்துவமனை என்று சென்னையில வந்து மிகப்பெரிய அளவுல பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, அவருடைய மிக மிக எனக்கு பிடித்த விஷயம் என்னன்னா, தான் படித்த அத்தனை